அக்டோபர் 11, 12, 13 ஆகிய மூன்று நாட்கள் கொங்கு மண்டல பகுதிகளில் 50 முதல் 120 மில்லிமீட்டர் மழை பொழியக்கூடும் என தனியார் வானிலை ஆய்வாளர் சந்தோஷ் கிரீஷ் கணித்துள்ளார். அக்டோபர் 11 முதல் திங்கட்கிழமை வரை கொங்கு மண்டலத்தில் நல்ல மழைக்கான அறிகுறிகள் உறுதியாக தெரிகிறது. கொங்கு மண்டலத்தை மையமாக கொண்டு மழை சேரும் பகுதி உருவாக இருப்பதால் பல இடங்களில் ஒரே நாளில் 50 முதல் 120 மில்லிமீட்டர் வரை கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் மக்களே, இந்த மூன்று நாட்கள் தான் நமக்கு கனமழைக்கான மிக சிறந்த வாய்ப்பு. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், நீலகிரி, தர்மபுரி, கிருஷ்ணகிரி உள்ளிட்ட அனைத்து கொங்கு மண்டலங்களிலும் மதியம் முதல் இரவு வரை கனமழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் இந்த வானிலை முன்னறிவிப்பை கருத்தில் கொண்டு உங்கள் பணிகளை திட்டமிடுங்கள் என அறிவுறுத்தியுள்ளார்.